ஒரு சொட்டு ஒரு மாதம், 12 மாதம் 12 சொட்டு. பந்து விளையாட்டு பயிற்சி, பால் கேம் ப்ராக்டிஸ். 1,50,000 ரூபாய் வகுப்பில் போய் கலந்துக்கிட்டு கண்ணை சரி பண்ணி அந்த வேலை வாங்கிட்டார். Fine print reading, micro print reading இப்படின்னு நுண் எழுத்துக்கள் பயிற்சி. அவரது பெயர், அது கற்றுக் கொடுத்தவரோட பெயரை வெளியே சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. நான் அதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். வணக்கம் அன்பர்களே. 1,50,000 ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் ஒரு வகுப்பு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு மற்றும் கண்ணாடி கலட்டும் பயிற்சி. அந்த வகுப்பை உங்களுக்காக இலவசமாக ஆன்லைன் மூலமாக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பின் பெயர் விலோசனம் ஹீலிங் கிளாஸ். அதாவதுங்க, எனது நண்பர் ஒருவர், அவருக்கு கண்ணில் ஒரு பிரச்சனை. அவர் ஒரு வேலைக்கு சேரணும். அந்த வேலையில் கண்ணு நல்லா இருக்குன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் எடுத்துக்குவாங்க. இவருக்கு கண்ணில் சில சிக்கல். அப்போ பல இடங்களுக்கு போய் சரியாகாதனால கடைசியாக 1,50,000 ரூபாய் வகுப்பில் போய் கலந்துக்கிட்டு கண்ணை சரி பண்ணி அந்த வேலை வாங்கிட்டார். அவர் எங்கிட்ட வந்து, இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக அந்த வகுப்பை எனக்கு கற்றுக் கொடுத்தார். நான் அதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. எனவே கண்ணில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி, கண்ணாடி மாட்டிட்டு இருக்கிறவங்க கண்ணாடியை கழட்டலாம். கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு விலோசனம் ஹீலிங் கிளாஸ். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் நன்கொடை மாதிரி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்து நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்போட சிறப்பு என்னென்னா, ஒன்று, அந்த 1,50,000 ரூபா வகுப்புடைய கோர்ஸ், அதில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். அவரது பெயர், அது கற்றுக் கொடுத்தவரோட பெயரை வெளியே சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. நான் அதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். 2, டாக்டர் சரவணன் அப்படின்னு எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு சேலத்தில். இவர் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். இவர் பார்ட் டைமாக வந்து இந்த கண்ணாடி கழட்டும் பயிற்சி, கண்களுக்கான பயிற்சி நடத்திட்டு வராரு. அவர் வந்து உங்களுக்கு பல்வேறு விஷயங்களை, சில தியரட்டிக்கலாக கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவார். அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் வகுப்பு, கண்ணாடி கழட்டுறதுக்கான ப்ராக்டிக்கல் வகுப்பெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். கலிக்கம்னு ஒரு மருந்து இருக்குதுங்க.
ஒரு சொட்டு ஒரு மாதம், 12 மாதம் 12 சொட்டு கண்ணில் விட்டால் கண் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகுது. கண்ணாடியை கழட்டிடலாம். இது இலவச கேம்ப், ஃப்ரீ கேம்ப், இலவச முகாம் எல்லா ஊர்லேயும் நடந்துட்டுருக்கு. அந்த களிக்கம்னா என்ன, அந்த கேம்ப் எங்கே நடக்குது, அந்த மருந்து எப்படி நாம் ஊற்றுறது. ஒருவேளை கேம்புக்கு போகிறதுக்கு நேரம் இல்லாதவங்க நீங்களே வீட்டில் கொரியர் மூலமாக வாங்கி கண்ணில் ஊற்றிக்கலாம். அதுக்கான முறைகள் கற்றுக் கொடுக்கப்படும். இது சம்பந்தமாக மங்களா பிரபு அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஒரு மணி நேரம் வகுப்பெடுப்பார். மற்றும் சிவவாக்கியர்னு ஒருத்தர் இருக்கார், வர்ம ஆசான். இவர் உங்களுக்கு கல்லீரல் பயிற்சி கற்றுக் கொடுத்து கல்லீரலை சரி செய்தால் கண்ணு சரியாகுதுன்னு சொல்றார். கிளாக், கடிகார பயிற்சி, இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் நான் கண் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, புத்தின் சுரேசன் ஒருத்தர் இருக்கிறார். இவர் நேத்திர சுத்தி அப்படின்னு ஒரு வகுப்பு எடுத்துட்டு இருக்கார். நேத்திரம்னா கண்ணு. இவர் உங்களுக்கு ஒரு மணி நேரம் பேசுவார். இப்படி நிறைய விஷயங்கள் ஒன்று சேர்ந்தது தான் vilosanam அப்படிங்கிற ஹீலிங் கிளாஸ், விருப்பத்தொகை வகுப்பு. மாலை 8 மணி முதல் 9 மணி வரை. எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்கலாம். ஏற்கனவே அம்பகம் அப்படின்னு ஒரு வகுப்பு நடந்துச்சு. அதில் கலந்துக்கிட்டவங்களும் இதில் கலந்துக்கலாம். அது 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 பல விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். எனவே நண்பர்களே, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளோ வயது இருந்தாலும், கண்ணாடி மாட்டிட்டு இருக்கிறவங்க கண்ணாடி கழட்டுவதற்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வகுப்பில் பதிவு செய்து கலந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இப்போ இருக்கிற சூழல்ல நிறைய பேருக்கு கண்களில் பிரச்சனை, கிட்ட பார்வை, தூரப்பார்வை, குளுக்கோமா, கண்ணில் ப்ரெஷர், நிறக்குருடு, இப்படி பல்வேறு நோய்கள், மாலைக்கண் வியாதி, இந்த மாதிரி வியாதிகளுக்கெல்லாம் தீர்வு காண்றதுக்காகத்தான் இந்த வகுப்பு. குறிப்பாக கண்ணாடி மாட்டிட்டு இருக்கிறவங்க இந்த பயிற்சியில் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் செஞ்சால் கண்ணாடியை கலட்டிடலாம். இந்த பயிற்சிக்கு பேரே கண்ணாடி கலட்டும் பயிற்சி, vilosanam. அந்த 15 பயிற்சியோட பேர் முதல்ல சொல்கிறாங்க. 1, புருவ மசாஜ், ஐப்ரோ மசாஜ். 2, உள்ளங்கை சூடு மசாஜ், பாமிங். 3, நுண் எழுத்துக்கள் பயிற்சி, சிறிய எழுத்துக்கள் பயிற்சி, பொடி எழுத்துக்கள் பயிற்சி, நுண் எழுத்துக்கள் பயிற்சின்னு 3 பயிற்சி சேர்ந்த ஒரு பயிற்சி.
Small print reading, micro print reading, small print reading, fine print reading, micro print reading இப்படின்னு நுண் எழுத்துக்கள் பயிற்சி. 4 நிற அட்டை பயிற்சி, கலர் கார்டு பிராக்டிஸ். 5 மெழுகுவர்த்தி கவனிக்கும் பயிற்சி, கேண்டில் கான்சன்ட்ரேஷன். 6 கண் கழுவும் பயிற்சி, ஐ வாஷ். 7 கண் அசைவு பயிற்சி, ஐ மூமெண்ட். 8 ஆவி பிடித்தல், ஸ்டீமிங். 9 குளிர் பத்து, கோல்டு பேக். 10 சுஜோக் அக்குபஞ்சர் பயிற்சி. 11 கண்ணுக்கு சூரிய குளியல், ஐ சன்பாத். 12 பந்து விளையாட்டு பயிற்சி, பால் கேம் பிராக்டிஸ். 13 கயிறு மணி பயிற்சி, த்ரெட் அண்டு பீட்ஸ் பிராக்டிஸ். 14 38 தட்டு பயிற்சி, 38 பிளேட் பிராக்டிஸ். 15 கம்பி ஊஞ்சல் பயிற்சி, பார் ஸ்விங்கிங். இப்படி 15 பயிற்சிகளை மொத்தமாக செய்வதற்கு 1.25 மணி நேரம் ஆகும்.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் 18ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கணும். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து லிங்க் வாங்கி சரியான நேரத்தில் அமர்ந்து இந்த வகுப்பை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.